காத்துக் கொண்டேன்.
அப்படியா?
நாம் போட்ட திட்டம் அனைத்தும் ஒவ்வொன்றாக ஈடேறிவிட்டது.
கண்டிப்பா.
இதற்கு உறுதுணையாக இருந்து
யாரு இது மந்திரம் ஓதிக்கிறான்?
மச்சாமே
ஏ டாபர்,
இன்று காலை சனிக்கிழமை. டிங் டாங் டிங். சரியாக நேரம் 5:12. டிங் டங் டங். வணக்கம்.
5, டேய் மூணே முறை தானே அடிச்சிச்சு.
கோவிலில்
5 மணின்ற டெங்கு டெங்குன்னு 3 முறை தான் அடிச்சு.
ரெண்டு அங்காட்சி சேனா அது சேர்க்கலையா?
டேய்
சாருமதி, உன்னை பார்க்கும் போது என் இதயமானது எப்படி தெரியுமா துடிக்கிறது?
ஆ எப்படிங்க?
சாரு, கண்ணே கனி அமுதே தேனே கிணி மாவே தித்திக்க செங்கனியே, வாடாத வண்ணமலரே தவிர்த்தாத செங்கனியே, வற்றாத வைகையே, ஈடில்லா வைரமே, இசைவாடும் குயிலே, உன்னை வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே ஈரம் இருக்க வரை இலைகள் உதிர்வதில்லை.
ஆ வாவ்.
இந்த சாருமதி இருக்க வரை நம்பிக்கை இல்லை.
என்னங்க என்ன வர்ணிக்கிறதா அளவில்லாத
சாருமதி
ரெண்டு பம்பை நாலு சிலம்பு வேணும்.
நான் எங்க போ புரியல.
ஆமா அம்மா வர்ணிக்க வர்ணிக்கம்மா. அம்மா வாடி அம்மா வாடி.
வர்ணிக்கணும்னா அந்த வர்ணிக்கிறது இல்லடா.
ஆ அப்ப என்ன வரணும்?
என்னை பத்தி கொஞ்சம் பெருமை கவிதைகளை எடுத்து உரைப்பது.
கவிதையா?
கொஞ்சமே கட்டான உடலை கண்டவுடன் என் கஜபதங்கள் துடிக்கிறதல்லவா?
குச்சிக்கா அது கொஞ்சம் துடிச்சா என்ன பண்ண முடியும்?
கோச்சாமி, என்னப்பா ஏப்பா என் அந்தரங்க காதலை நான் வர்ணிக்கிறேன்.
என்ன? ஆமா நான் என்ன சொன்னேன்?
அதற்கு
புடிச்சிக்கப்பான்னு சொன்னேன்,
கட்டி அணைக்க வேண்டும்.
அதை தான் சொன்னேன்.
அப்படி சொல்லு கோச்சாமி. சாருமதி,
சொல்லுங்க.
ஏந்துங்க
உன்னை பார்க்கும் போது அளவில்லாத ஆனந்தங்கள்.
எப்படி?
மறக்க மனம் இருந்தால் மறந்திருப்பேன்.
கண்டிப்பா.
இருப்பது ஒரு மனம் அல்லவா? உன்னை மறக்க முடியுமா? இல்லை, மறந்துத்தான் இருக்க வேண்டும்.
ஏ மாம மதுர வீர
மனசுக்கேத்த சோறு இந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கோலம் வந்த அரும்பு மீசக்காரன், அரும்பு மீசக்காரன்,
அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த
ஏ மாம மதுர வீரன், என் மனதுக்கேற்ற சூரன், அந்த கருப்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அரும்பு மீசக்காரன்,
மதுரை வீரன், அரும்பு மீசக்காரன் வீரன், அந்த மனசுக்கேத்த சூரன், அந்த கரும்பு காட்டுக்குள்ள அரும்பு அரும்பு மீசக்காரன், அரும்பு மீசக்காரன், மாமா உங்களைய எங்களைய உன்னதான் நினைச்சேன் உன்னதான் நினைச்சேன் உறங்காமலே.
உறங்காமலே. ஏ மாம மதுர வீரன், என் மனதுக்கேற்ற சூரன், அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அருமை மீசக்காரு, அருமை மீசக்காரு.
நீ கொடுத்த முத்தமெல்லாம் நெஞ்சுக்குள்ள ஒளிச்சு வச்சு, நெஞ்சுக்குள்ள ஒளிச்சு வச்சு வளருவையா வைத்துக்கிட்டேன். போதாண்ட ஒரு பரிசம், போதாண்ட ஒரு நிமிஷம், காத்திருந்த பல வருஷம். ஏ மாமா, ஏ மாமா,
உன்னை பார்க்கலையா, உன்னை தீரலையா,
அட ஒன்னத்தான் நினைச்சேன் உள்ளுக்குள் தவிச்சேன்.
உறங்காமலே மாமா மதுரை வீர.
என் மனது கட்ட காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அருமை மீசக்காரு.
ஆயா நான் ஏந்துட்ட படு, இன்னும் கொஞ்ச நேரம் அருமை மீசக்காரு, அருமை மீசக்காரு.
ஓடக்கரை ஓரத்தில போதாண்ட ஒரு நிமிஷம், காத்திருந்த பல வருஷம்.
கமான் விடாத.
ஓடக்கரை ஓரத்தில போதாண்ட ஒரு நிமிஷம், காத்திருந்த பல வருஷம். ஏ மாமா, ஏ மாமா,
உன்னை பார்க்கலையா, உன்னை தீரலையா,
அட ஒன்னத்தான் நினைச்சேன் உள்ளுக்குள் தவிச்சேன்.
உறங்காமலே.
மாமா மதுரை வீரன், என் மனது கட்ட சூரன், அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அருமை மீசக்காரு.
அருமை மீசக்காரு. ஓடாந்த வர்ற.
என்ன
பார்வதி, இப்படியே ஆடி பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
சோப்பு விற்கிறவங்களாட்டம். ஆமா ஆமா.
ஆமா, ராவுகால வந்துங்குது.
உன்னுடைய பொன்னான கருத்தால் மணிமுடி
ஐயா, அந்த மாதிரி இன்னைக்கு சூட்ட கூடாது.
ஏன் நண்பா?
அந்த மாதிரி தலை குத்திங்குது. நான் கூட சூட்ட கூடாது.
ஏன்?
கைராஜி சரியில்லை இந்த மாசம்.
சரி
ஏன்னா ஒரு கிழந்து போய் தாலி எடுத்து கொடுத்த மாப்பிள்ளை பேசி எடுத்துட்டான்.
ஹலோ,
அதனால அங்க யாரும் நம்பாத, தன் கை தனக்கு உதவி.
சரி, ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்றால் அடுத்தவனை நம்பி நாம் ஏமாறக்கூடாது.
போக்கமான். ஆ, யாரும் நம்பாத, தனக்கு உதவி.
தன் கை தனக்குதவி.
கமான்.
மணிமணி நாட்டை ஆளப்பிறந்த சிங்கா முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆ, நீதான் நீதான்.
வாழ்க.
வாங்க வாங்க. பாங்களா, ஓ பாம்பு கடிச்சா ஒரு மணி நேரம் இது நான் கட்சி உடனே சேர்த்துட்டு இருக்கிறேன்.
ஆமா. ஏய் நல்ல பாம்பா இருக்கும், அதான் சேர்த்துட்டு இருக்குது.
ஏ, நல்ல பாம்புல கெட்ட பாம்பு தான் கட்சி இருக்கும். என்ன பாக்கலாம்?
என்ன லூசா மென்டலா?
ஆ, நீ தான் லூசு, நீ தான் மென்டலு. பின்ன என்ன?
டேய் பைத்திய, டேய் பைத்தியம் மாதிரி பேசாதடா.
ஏய், நீ லூசு மாதிரி பேசாதி நீ.
நல்ல பாம்பு தான் இருக்குது ஊர் உலகத்துல, கெட்ட பாம்பு எனக்கு
ஏய், என்ன பேசுற? நல்ல பாம்பு எப்படி கடிக்கும்? என்ன பேசுற? ஊர்ல கூட பாரு, நல்லவன் அடிக்க மாட்டான், கெட்டவன் தான் அடிப்பான். நீ என்ன பேசுற நீ?
அந்த நல்லது கெட்டது அப்படி இல்ல.
வேற எப்படியா?
இப்போ உன் பேர் என்ன?
கோவிந்தசாமி சாருமதி.
என் பேர் என்ன? என்ன என்னடா ஒழுங்காதான் கோவிந்தசாமி சாருமதி அப்படி சொல்ல.
என்ன அப்படி சாதாரணமா சொன்ன எப்படி?
அப்படி அந்த மாதிரி உனக்கு அந்த
கோவிந்தசாமி சாருமதி இது போல சொன்ன எப்படியா?
மாதிரி
சரி நீ அடிச்சுக்காத, நான் சும்மா தாங்க.
வாடா வாயில் அடிச்சுக்கலாம் நீ. அட்ரா வாடா.
ஆமா சாரிம்மா சாரி, அது பேச்சு வந்துச்சு விடு.
அது எதுக்கு சொல்றேன்னா, ஏ இந்த பார்,
நான் இது முன்னா லாரி ஓட்டியிருந்தேன். அப்பா யாருன்னு புட்டு அடிப்பேன் நான். அதே ஞாபகத்தில் வந்துச்சு.
ஏய் இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்.
வண்டியை பார்த்த ஒன்று.
இதுக்கப்புறம் தயவு செய்து உன்னை கையெடுத்து கூட கும்பிட்றேன். என் கொண்டையில கை வைக்காதுறான்.
அப்ப
அந்த மாதிரி உனக்கு பேர் கோவிந்தசாமின்ற மாதிரி எனக்கு சாருமதின்ற மாதிரி அந்த பாம்பு பேரு நல்ல பாம்பு.
இப்படி சொன்னா தானே எனக்கு புரியும். எனக்கு முதல்ல புரிஞ்சிச்சு, புரியாத மாதிரி நடிச்சேன்.
ஏய்
சரி போ, நாடிக்குதா பாரு போ.
அம்மா
ஆனா பாவி, அந்த யமன் லேட்டா வந்துக்கிறாமா.
ஏன்
பறவையில டிராபிக் ஜாம்ல எங்க மாட்டி இருந்துக்கிறான். எலுமிட்டு போடல பழுக்கு 100 ரூபா அபராதம் கட்டு வந்துக்கிறான்.
ஓச்சேல மடக்கு வாங்கடா.
ஆமா ஆமா சரி இப்ப போய் பாரு, நாடிக்குதா பாரு.
இதோ டேய் ஆள வேண்டாம்.
இந்த பேத்தா எனக்கு ஆரம்பத்துல இருந்தா புரியல, எவன் வச்சான்னு தெரியல.
ஏன்
ஆளை வந்தானா இல்ல பேல வந்தானா? என்ன பேரு?
போய் மொத்த பேர் போய் உங்க அப்பா கிட்ட போய் சொல்லுங்க, சித்தி பார்த்தம்மான்னு.
அவள் தான்டா குடும்பம் குழு குழுன்னு இருக்குடா. டேய் சூப்பர்ரா சூப்பர்ரா.
டேய் சண்டை வர வச்சிருவேன் நான். சரி உனக்கு மட்டும் சித்தி, ஓகே? டேய் நாடியே வரல.
நாடி வரலையா? ஒரு அரை அடிக்கே வச்சு பாரு. பாருங்க.
டேய் ஆள வந்தான். டேய் டேய் வாங்கி துண்ண பையா, டேய் இறந்த பையா, டேய் லக்காடிக்கு லைட் தூக்கணும்னு,
லக்காடி லைட் தூக்கணும்னா
டேய் பாடிஸ்க்கு பல்பு தூக்கணும்னு,
அட பாட்டிஸ்க்கே பல்பு தூக்கணும்னா நீ ஆயுரா நீ ஆயுரா
கிழவன் கூட பார்க்காத கிழவன் கூட தள்ளி விட்டு.
நீ ஏமா ஆயுரா? நீ என்ன தாலி யாருக்கு போற? இல்லைன்னா இன்னொன்னு தள்ளின்னு போயின்னு போற.
அதுக்காக இல்லடா, கிழவனை தள்ளி விட்டுட்டான்.
பின்ன வேற என்ன கேக்குறா?
கிழவன் கூடல என்னென்ன ரோதனை தெரியுமா?
பாவம் அந்த ஆள் வேற.
அந்த கிழவன் நைட் ஆனா பால் குடிக்கிறான், பகல் ஆனா பால் குடிக்கிறான்.
அதான் வச்சுக்கிற 2 2 லிட்டர் கொடுக்க ஃப்ரிட்ஜில் வச்சிடல.
அது எத்தனை நாளைக்கு தான்?
அது என்ன பண்றச்சா இருக்கிற என்ன? அது கூட ஃப்ரிட்ஜில் அதிகமாக வச்சுட்டா வச்சிடுமா?
ஆமா
ஏன்னா கேஸ் பாமாயி வச்சிடும்.
நீ வேற எதுனா சொல்றியா?
இல்லை ஐயோ நான் அதை சொல்றேன். ஏன்னா அதில் கூலிங் அதிகமாகி கேஸ் ஃபார்ம் ஆகும், அப்போ வச்சிடும்.
ஆமா ஆமா.
அதனால அப்பப்போ எடுத்து எடுத்து கொஞ்சம் வெளியே வச்சு வை.
நான் அதை தண்ணியில போட்டு வச்சிருது, கட்டிக்குது இல்ல.
ஆ தண்ணி ஆ கரெக்டு.
ஆமா, அதனால அந்த மாதிரிலாம் ரோதனை பண்ணுவான் அந்த கேவன்.
பாவு
அவனை கட்டி வச்சுட்டு எங்கனா சுத்தி கிடப்பாமா. நானும் எத்தனை நாளைக்கு தான் நானு என்னடா
நான் ஃபீல்
எவன் தெரியலாங்க எக்காலம் கட்டின்னு சிரிக்கிறான். அமைதியா இருங்கடா கொஞ்ச நேரம்.
நம்ம ஏத்தா சரிம்மா.
டேய், இவனுக்கு எரிப்பியோ போதிப்பியோ எங்கன்னா எடுத்து போய்.
ஆ இவனையா நான் எரிக்கிறோம் பாத்துக்கிறேன். இப்ப யாராவது சந்தைக்கு போய் ஓலை வாழை கருவாடு வாங்கிட்டு வந்து, ஓலை வாழை கருவாடு வாங்கிட்டு வந்து என்ன
என்னது என்னது? அந்த கருவாடு பேர் சொன்னோடனே எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது.
அது நீட்டா இருக்குமா? ஓலை வாழை கருவாடு
அந்த பாட்டு என்ன தெரியுமா?
என்ன?
ஏலா ஏலா ஏலா
ஏலா ஏலம்மா ஏலா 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 ஏலம்மா ஏ ஏலா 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 ஏலம்மா.
ஏலா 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 ஏலா. குட்டி டே அது அப்படி வராது.
ஏலா தான் அது எனக்கு தெரியல.
ஏ இல்லடா, இரு இரு. ஏலா டேய் இருடா கொஞ்ச நேரம்.
ஏலா ஏலா தடி வரலையா?
ஏலா டேய்
ஏலா ஏ தடி வரல. என்ன பார்த்து வரல? வச்சுக்காரா வச்சுக்குவான்.
ஏ வெயிட் பண்ணுடி செல்லம்.
என்ன வெயிட் பண்ணும்? மோசமான நான்.
ஏலா ஏலா ஏடா டே.
ஏலா
ஏலா ஏலா ஏலா ஏலா ஏலம்மா.
அத்தடி என்னடா? ஏ அத்தடி என்னடா?
அப்புறம் என்ன வரும்?
பாவி பாட்டு கேட்டமா? ஏலா ஏலா ஏ ஏலா ஏலம்மா. ஓ ஆனா பாவிங்களே, இதெல்லாம் ஒரு வரியாடா. அது முன்ன பாட்டு எவ்வளவு அருமையா வச்சுக்கிறான். இருக்கிற பூங்காத்து நீ போற வழி பெண்கிழக்கு பெண்கிழக்கு வாசமல்லி உன்னை தேடி வர தூது செல்லு. இவன் ஏறி வச்சுக்கிறான். ஏலா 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 ஏலம்மா. ஓ சரி, நேரம் நெருங்கி போச்சு. அப்பா புடி சுட்டிக்கலாம். ஐயோ அந்த கை ஒன்றும் சாவல பாயா. ஐயோ நான் ஒன்றும் சாவலடா, சாவலடா. டேய்
ஏ டாபர்.
போடி. அவன் உயிரா இருக்கிறேன்னு சொல்ல வேலைக்கு வர
டேய் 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 ஏய் ஏய் இங்க பாருடா, எனக்கு ஒரு செப்பல் பாடுறா, 9 சைஸ்க்கு பாரு.
உனக்கா 9ஆ? அத பாக்குறேன் இரு.
ஏய் நல்லா ஹீல்ஸ் வச்ச மாதிரி பாடுறா.
இந்த 8:45 பரவாயில்லையா?
8.75 கூட சைஸ்க்கு தான். உங்க அம்மா தாலியா இருக்கும்.
காட்டி விட்டான். தெரு வீதியில் 5க்கு 10க்கு தொப்புளை காட்டிக்கொண்டு நாட்டியம் ஆடிக்கொண்ட நாட்டியக்காரி இருக்க இடம் கொடுத்தேன், உண்ண உணவு கொடுத்தேன், படுக்க பாய் கொடுத்தேன்.
தலைவா நீ இப்ப பாவத்துல எப்படி மகிரா?
சொல்லிடுவேன்.
இந்த மகாபாரத வச்சாங்கன்னு வச்சுக்கா, நீ தான் துச்சாதன, அது பாஞ்சாலி சாரி விட்டுங்கிற, நானும் கிருஷ்ணர் சாலை விட்டுங்கிறேன்.
ஏ நீ
நீ என்ன பண்ண சொல்ற?
டேய், நீ வாழ்க்கையில சேலையும் விட மாட்ட.
ஆள்தான் பண்ண. மா நாடகம் முடிஞ்சிச்சுமா, ஏன் வீட்டுக்கு போங்க.
ஏய் டாபர்,
அப்படியா?
ஆமா, ஜனங்களாம் தூங்கிட்டாங்க, ஏத்துங்க, நான் வீட்டு போக சொல்லு.
ஏய், கண்களை விட்டு ஆண்களுடைய மனதை துன்புறுத்தாதே பைத்தியக்காரி.
விட்டுடுங்க.
பெண்கள் கண்கள் விட்டேதான் கண்ணீர் விட்டே குடும்பத்தை குட்டி சோறாக்கிறது. பைத்தியக்காரி, உன்னுடைய லீலையை என்னிடமே காட்டுகிறார்.
வேண்டாம்.
இனி மணிமணி நாட்டில் வாழ்வதற்கு அருகதை அற்றவன் நீ இருப்பதை விட.
தூங்கிறான்னு பார்த்தேன். அதான் பாவி கத்தி வச்சுட்டாமா. ஐயோ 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 ஐயோ, செவடியால குத்திட்டானே. ஏ செவடியா, அண்ணன் குத்துறான், இறங்கி ஓடுவான் தானே. ஆ, உன்னை தாண்டியா? ஏ செவடியா, அவன் தான் குத்துறான், இறங்கி ஓடுவான் தானே.
ஓ, அவன் வேற என்ன குத்திட்டான்.
அதுக்கு வெயிட்டு காட்டுங்கிறா? எங்க அம்மா குத்திட்டாங்கப்பா.
வாழ்க்கையில நான் எதுக்காகவும் ஃபீல் பண்ணது கிடையாது.
தெரியுமா? தெரியும்
நான் நிஜமாவே சொல்றேன், வயிற்று
தெரியும். நீ ஏன் ஃபீல் பண்ணுன்னு எனக்கு தெரியும்.
எதுக்கு
அறியாத பசங்க ஏந்து போனா ஃபீல் பண்ணுவேன்.
அதான் இங்க அப்படியே அறியாத.
கம்னிரா இவன்
நிஜமாவே சொல்றேன்,
கத்தி உள்ள போச்சா? நல்லா போச்சா?
கொஞ்சம் தான் வாழ்க்கையில நிஜமாவே சொல்றேன், நானே கஞ்சி இல்லாம கூட வாழ்ந்துருவேன். ஏய், இவன் இல்லாம என்னால இருக்க முடியாது. இவனை விட்டு போறன்ற ஒரு ஃபீல் தான் எனக்கு.
மூக்கு விட்டு நான் நோண்டாவோ சாவு சொல்ல ஆண்டவாவா? இப்ப நீ தீட்டு இருக்கிற, அங்க போக கூடாது.
ஏன்?
நீ தீட்டு பாதி செத்துட்ட, அதனால பாதி தீட்டு இருக்கிற, நீ போக கூடாது. அங்க
சரி சரி.
இந்த ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்களை கூட பொட்டு எடுத்து வைக்க கூடாது. பாதி தீட்டு இருக்கிறாங்க அவங்க, பாதி உசுறு பாதி இது இருக்கிறாங்க.
அப்ப ஏதோ ஒரு நல்லது கெட்டது ஆகணும்னு சாமி உனக்கு போனா
இல்ல சாமி வந்தா நல்லா இருக்கு சொல்ல வணங்கணும், இது போல இருக்கு சொல்ல வணங்க கூடாது. தீட்டு என்ன பேசுற நீ?
போடா டேய், அவங்க கொட்டா பண்ணாடு போட.
தேவடியா,
நான் டாபர் சொன்னேன்.
செத்துட்ட பிறகு மேடம்.
நான் சொல்லாதுன்னு சொல்லிட்டேன். விடு, நீ சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்க.
ஆ டாபரு எச்சா வந்துச்சியா?
தேவடியா, எச்சா என்ன சொல்லுங்க.
வாழ்க்கையில நிஜமா சொல்ற ஒரே ஒரு விஷயம்.
ஏன் என்னடா நான் வாயை தந்தா உனக்கு என்னடா? ஐயோ ஐயோ, நிஜமா சொல்றேன். டேய், அவெல்லாம் வாயை தந்தா நல்லாவே இருக்காது வாழ்க்கையில. நிஜமா சொல்றேன், ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க.
ஆவா
ஏன்னா ஒரு விஷயத்த அனுபவப்பட்டா மட்டுமே தெரியும், அனுபவப்படனா தெரியவே தெரியாது. அது போல வயசுல பெரியவங்க சொல்றத தயவு செய்து கேளுங்க, நல்லா இருக்கும். மேல வைக்காதடா.
அப்ப கீ வைக்கிட்டா?
அதனால உண்மையே சொல்றேன், வயசுல பெரியவங்க சொல்றத தயவு செய்து கேளுங்க. ஏதோ கேவலம் கட்டிட்டேன், ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு நான் போயிட்டு இருக்கலாம். ஊ ஏ எல்லாம் வரண்டி இதுக்கப்புறம் போட கூட்டம் போவா. ஐயோ பைத்தியக்காரியா கூட்டுருவான் நம்மள.
கத்தி அங்க வையா.
அந்த தவறா கூட என்ன பேசியிருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க. நான் வாரேன். அக்கா வந்திருக்கண்டா.
ஓ
மணிபுரி நாட்டில் அனைவரும் வேரோடு வந்துவிட்டேன்.
ஆமாங்க.
இனி எனக்கு நிகர் எவருமே கிடையாது.
இப்படிதான் அந்த சாருன்னு சொல்லியிருந்தான். இந்த நாட்டுக்கு நான் தான் மகாராணி, என்ன அசக்க ஆள் இல்லைன்னு. அவளுக்கு
என்னை தொட்டு மௌன நீ கேட்ட சர்வ ஜாக்கிரதை, பிடிவாத கொடுத்து விட்டு ஓடிவிடும் பாதத்தில் விடுது.
யார் நானா? அங்க பாரு யார் வந்திருக்குதுன்னு.
பார்த்தாயா, மண்ணில் சாய்ந்தாலும் அடுத்த நிமிடமே எழுந்து விடுவான் இந்த ஆள வந்தான்.
ஆள வந்தாங்க பாரு யாருன்னு.
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை இந்த தாய்மாமனை பார்ப்பதற்காக வந்திருக்கிறாயா? பார்த்தாயா, இதுதான் ரத்த உறவு. நான் எங்கு சுத்தினாலும் எங்கு போனாலும் தாய்மாமன் வேண்டும் வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு அனைத்து வேலையை விடுத்து வந்திருக்கிறாய். பார்த்தாயா?
உன் மேல இருக்கிற அன்புடா. அட பாவி, அந்த தேவையால அவளை சேர்ந்து என் குடும்பத்தையே கெடுத்துட்டியாடா, குட்டி தேவலாக்கிட்டாடா, கூண்டு கூட இல்லாத அளவுக்கு ஆக்கிடா பாவி.
வேல்வனே, தவறாக நினைக்காதே. மனிதனாக மண்ணில் பிறந்தால் தவறு செய்வது இயல்புதான். தவறை உணர்ந்து உன்னிடம் வந்திருக்கிறேன். திருமணம் செய்யலாம்,
இவரு தவறு செய்வாரா, அப்புறம் இவர் திருந்துவாரா, நாங்க அப்புறம் யோசிச்சுக்கலாம். யாரும் திருப்பையா போடா போல.
ஏற்றுக்கொள். வேல்வனே, உன்னை பார்க்கும் போது என் இதயமானது எப்படி திரும்ப துடிக்கிறது.
என்ன
ஆனந்தம் கொண்டாது.
வேல்விழி, இவ்வளவு அவன் மீது ஆசையா? இவ்வளவு ஆசை இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. வா வா அம்மா அம்மா, கதிரவா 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 கதிரவா, உன்னை சூழ்ந்த மன்னரெல்லாம் கடைசியில் பிடித்தாமல் மண் என்று தெரியாமல் சிந்திக்காமல் ஆணவத்தால் ஆடிவிட்டார்.
என்னடா இது?
பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு. இடைப்பட்ட காலத்தில் எதுவும் நமக்கு நிரந்தரமில்லை என்று நினைத்து விட்டால் ஆணவம் என்பதே இருக்காது. அப்படியெல்லாம் இழுக்காமல் ஆணவத்தால் நயவஞ்சகனால் தஞ்சமடைந்தேன். தகப்பனை எட்டுவதற்கு
அநியாயமா எங்க குடும்பத்தை அழிச்சுடா.
இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று பல திட்டங்களை தீட்டினேன். உன் தந்தையை கொலை செய்தேன், உன் தாயை கொலை செய்தேன், உன் தங்கையை கொலை செய்தேன், உன் குடும்பத்தையே கருவறுத்தேன். நான் வாழ்வதற்கு அருகே அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் என் அக்கா மகன் வைத்து நான் மகனாக பிறக்க வேண்டும்.
நீ தான் என் வயித்துல உன்னை பிறக்கணும், உன்னை கருவிலே காயப்பட திருட்டு லக்காடி பையா.
அப்படி என்றால் உனக்கு பிறக்க பெண் குழந்தை அதில் ஒருவளாக நான் பிறக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். அதுவும் உனக்கு அப்படித்தான் பிறக்கும். அதோ தெரியும், அம்மன் ஆலயத்தில் நீங்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டு இந்த நாட்டை நல்ல முறையில் அரசாற்றுங்கள்.
நானா போ.
என்றுமே அதர்மம் வாழ்ந்ததா சரித்திரமில்லை. வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும்.
மாவட்டம் செய்யார் வட்ட.